ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி தன்னோட குடும்பத்தோட ஒரு கடுமையான வறுமையில் வாழ்ந்து வந்துட்டு இருந்தாருங்க. ஏன்னா அந்த வருஷம் முழுவதும் போதுமான மழை இல்லை, நிலத்தில் சரியான விளைச்சலும் இல்லை. தன்னோட மனைவியும் ரெண்டு பெண் குழந்தைகளையும் வச்சுக்கிட்டு அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். அப்படி ஒரு நாள் அந்த விவசாயி வந்து தன்னோட நிலத்தில் உட்காந்து வானத்தையும் தன்னோட வயலையும் பார்த்துட்டு இருக்கிறாரு. அந்த விவசாயி அந்த சோகத்தில் இருக்கும்போது தன்னை அறியாமல் கண்ணீரோடு உட்காந்துருக்காரு. அப்படி உட்கார்ந்துருக்கும்போது அந்த வழியாக ஒரு முனிவர் ஒருத்தர் வராரு. முக்காலமும் அறிந்த அந்த முனிவரை பார்த்த உடனே முனிவர் பக்கத்தில் போயிட்டு முனிவரை வணங்கிட்டு, ஐயா எனக்கு உதவி செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த விவசாயி கேட்குறாரு. அதுக்கு அந்த முனிவர் சொல்கிறாரு, கேளுங்க, என்னால் முடிஞ்ச உதவியை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. இறைவனுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் ஐயா. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் முழுமையாக இறைவனை தான் நம்பியிருப்பீங்க. ஆனால் என்னோடய வாழ்க்கை அப்படி கிடையாது. நான் ஒரு சின்ன ஒரு விவசாயி. நான் அந்த வயலையும் இந்த மழையையும் தான் நம்பியிருக்கிறேன். ஆனால் இந்த ஒரு வருஷமாக மழையே இல்லை. அதனால் என் குடும்பம் வந்து ரொம்ப வறுமையில் இருக்குது. சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கிறேன். அதனால் எனக்காக நீங்கள் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி எனக்கு ஒரு வரம் வாங்கி தாங்க அப்படின்னு சொல்லி கேட்பார். அப்போ உடனே அந்த முனிவர் கேட்குறாரு, சரிப்பா நான் உனக்கு உதவி பண்ணுறேன், உனக்கு எந்த மாதிரி வரம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அந்த விவசாயி சொல்கிறாரு, ஐயா இந்த பசிங்கிற கொடுமை வந்து ரொம்ப வலியது, அதை நாங்கள் வந்து உணர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் என்னுடைய ஆயுசு நாட்கள் முடிகிற வரைக்கும் தேவையான உணவுப் பொருட்களை நீங்கள் எனக்கும் என்னை சார்ந்திருக்கக்கூடிய என் மனைவி மக்களுக்கும் நீங்கள் தரணும் அப்படின்னு சொல்லி வரம் கேட்குறாரு. அதுக்கப்புறம் அந்த விவசாயி கேட்டதுக்கப்புறம் அந்த முனிவர் ஒரு நிமிஷம் அப்படியே அமைதியாக யோசிக்கிறாரு. என்ன யோசிக்கிறாரு அப்படின்னா, அவர் முக்காலத்தையும் உணர்ந்த முனிவர். அதனால் அவருக்கு அவருடைய ஞான திருஷ்டிக்கு தெரிஞ்சிருக்குது இந்த விவசாயி வந்து இன்னொரு ஆறு மாதத்தில் இறந்து போயிடுவார் அப்படிங்கிறது. இவன் ஒரு ஆறு மாதத்தில் இறந்து போயிடுவான், ஆனால் இவன் இந்த மாதிரி சாப்பாடு வேணும்னு கேட்குறானே அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அந்த விஷயத்த வந்து அந்த விவசாயிக்கிட்ட சொல்ல மாட்டார். சரிப்பா உன் விருப்பப்படியே நான் வந்து பிரார்த்தனை செய்து நான் உனக்கு அந்த வரத்தை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அந்த விவசாயியோட நிலத்தில் உட்காந்தே பிரார்த்தனை செய்கிறாரு அந்த முனிவர். அப்புறம் ரொம்ப நேரம் கழித்து அந்த பிரார்த்தனை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த விவசாயியை கூப்பிட்டு சொல்கிறாரு, இப்போ நீ உன் வீட்டுக்கு போய் பாரு, உனக்கு தேவையான உணவுப் பொருட்கள் எல்லாம் வீட்டில் இருக்கும், நீ போய் பாரு அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சி விட்றாரு. வயல்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் அந்த விவசாயியோட வீடும் இருந்துச்சு. வேகமாக ஒரு ஆர்வமாக சந்தோஷத்தோடு அங்கேருந்து அந்த முனிவருக்கு நன்றி சொல்லிவிட்டு அங்கேருந்து வேகமாக கிளம்பி போகிறாரு. அப்படி அந்த விவசாயி வீட்டு பக்கத்தில் போன உடனே அந்த விவசாயியோட மனைவியும் மக்களும் வந்து வாசல்லே நின்று ரொம்ப சந்தோஷமாக அந்த விவசாயியை வந்து வரவேற்கிறாங்க. ஏன்னா அவங்க வீடு முழுவதும் உணவுப் பொருட்களால் நிறைஞ்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த விவசாயி தன்னோட குடும்பத்தோட ரொம்ப சந்தோஷமாக அந்த நாட்களை கழித்து வந்துகிட்டு இருந்தார்.
மாதங்கள் கடந்து போச்சு. அப்படி மாதங்கள் கடந்து ஒரு வருடம் ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு வருஷம் கழித்து அதே முனிவர் அந்த வயல்வெளி வழியாக நடந்து வராரு. அப்படி அந்த வயல்வெளியில் நடந்து வரும்போது அப்போ தான் அவருக்கு ஒரு சிந்தனை வருது. இந்த மாதிரி ஒரு விவசாயிக்கு நம்ம இங்கே உட்காந்து தானே பிரார்த்தனை பண்ணி அவனுக்கு ஒரு வரம் வாங்கி கொடுத்தோம். வயல்வெளியில் நின்றுட்டு அந்த விவசாயியோட வீட்டை பார்க்குறாரு. ஏன்னா அந்த விவசாயியோட வீடு அதுலேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது. அங்கே நின்று பார்த்தாலே தெரியும். அப்போ அவர் அங்கே நின்று பார்க்குறாரு. பார்க்கும்போது பார்த்தா அந்த விவசாயியோட வீட்டில் இருந்து நிறைய மக்கள் வந்து கையில் உணவு பொட்டலங்களோட வெளியில் நிறைய பேர் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. போயிட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்த உடனே இவருக்கு ஆச்சரியம். அங்கே என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கக்காண்டி அங்கே போகிறாரு. அங்கே போய் பார்த்த உடனே அவருக்கு அவர் கண்ணையே அவர் நம்ப முடியலை. ஏன்னா வந்து ஒரு ஆறு மாதத்தில் இறந்து போயிடுவான்னு சொன்ன அந்த விவசாயி வந்து இன்னும் உயிரோடு இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு யோசனை. இது எப்படி சாத்தியமாகும்? அவனோட விதிப்படி அவன் வந்து கண்டிப்பாக ஒரு ஆறு மாதத்தில் இறந்து போயிடுவானே, ஆனால் முன்னாடி இருந்ததை விட ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக இருக்கானே அப்படிங்கிற ஒரு சந்தேகம். உடனே அந்த முனிவர் என்ன பண்ணுறாருன்னா, இதை நம்ம கடவுள்கிட்ட நம்ம கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனையில் இருக்கிறாரு. பிரார்த்தனையில் உட்காந்து அந்த கடவுள்கிட்ட கேட்குறாரு. கடவுள் அவர் கண் முன்னாடி தோன்றி வர்றாரு. தோன்றி வந்தவுடனே அவர்கிட்ட கேட்குறாரு, இந்த மாதிரி அவனோட விதிப்படி அவன் ஒரு ஆறு மாதத்தில் இறந்து போகணுமே, ஆனால் இன்னும் அவன் நல்லா ஆரோக்கியமாக இருக்கானே எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு இறைவன் சொல்கிறாரு, ஆம் முனிவரே, நீங்கள் வந்து அவன் கஷ்டத்தில் இருக்கான், அவன் வறுமையில் இருக்கான்னு சொல்லி நீங்கள் பிரார்த்தனை பண்ணி அவனுக்கான ஒரு வரத்தை வாங்கி கொடுத்தீங்க. அந்த வரத்தை வாங்கின அந்த விவசாயிக்கு தேவையான உணவும் நம்ம கொடுத்தோம். ஆனால் அந்த வரத்தை வச்சுக்கிட்டு அவர் என்ன பண்ணார் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ முனிவர் கேட்குறாரு, ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு கடவுள்கிட்ட. அப்போ கடவுள் சொல்கிறாரு, அந்த விவசாயி அந்த வரத்தை வச்சுக்கிட்டு தனக்கு கிடைச்ச எல்லா உணவுப் பொருட்களையும் சேர்த்து வச்சுக்கிட்டு அவனை போலவே வறுமையில் வாடக்கூடிய மக்களை கூப்பிட்டு அவனை மாதிரியே இருக்கக்கூடிய விவசாயிகளையும் கூப்பிட்டு அவங்களுக்கு தான தர்மம் கொடுத்துக்கிட்டு இருந்தான். அப்படி அந்த மக்களோட வாழ்த்துக்களும் ஆசீர்வாதம் தான் இவனோட தலையெழுத்தையே மாற்றிருச்சு. அவன் செய்த தர்மம் தான் அவனை வந்து இன்னைக்கு வரைக்கும் உயிரோட வச்சிருக்கு. அதுவும் இல்லாமல் அந்த விவசாயி தன்னோட நலம் பார்க்காம அவன் செய்கிற அந்த புண்ணியங்களால் அவனுடைய வாழ்நாள் வந்து அதிகரித்துக்கிட்டே இருக்குது. அவன் இந்த தர்மத்தை நிறுத்தும் வரை நானும் அவனுக்கான உணவை நிறுத்த மாட்டேன். இந்த கணக்கு எப்போ முடியும்னு எனக்கு தெரியலை அப்படின்னு அந்த இறைவன் சொல்லிட்டு ஒரு மெல்லிய புன்னகையோட இறைவன் வந்து அங்கேருந்து மறைஞ்சு போகிறாரு. ஆமாங்க, இந்த கதையில் வர்ற மாதிரி தான் உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன தர்மங்களை செஞ்சுக்கிட்டே வாங்க. அது உங்களை மட்டும் இல்லை, உங்களுடைய சந்ததிகளை அது கண்டிப்பாக காப்பாற்றும். இதை வந்து சொல்கிறதுக்கு ரொம்ப ஈஸின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன உதவிகளை நம்ம செய்யும்போது அதில் கிடைக்கக்கூடிய ஆத்ம திருப்திக்கு ஈடு என எதுவுமே இல்லைங்க. அதுவும் இல்லாமல் இந்த கதையில் அந்த விவசாயிக்கு கடவுள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அந்த கணக்கு வந்து முடிகிற பாடு இல்லை. ஏன்னு சொல்லுங்கள், நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கும் அதிகமாக கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு இறை வார்த்தை இருக்குது. அதை எப்போதும் நம்ம மனசில் நிறுத்தி சின்ன சின்ன உதவிகளை நம்ம செய்வோம். ரொம்ப சந்தோஷமாக வாழ்க்கையை கடந்து போகலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, தர்மம் கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம தலையை காக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை அப்படிங்கிறத நான் உணர்கிறேன். இந்த கதை ஒரு சிறு மாற்றத்தை உங்களில் ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. இந்த கதை பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலோட மற்ற கதைகளோட லிங்க் எல்லாமே வந்து இந்த டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலாம். இது வரைக்கும் உங்களுடைய ஆதரவுக்கும் பேரன்புக்கும் மிக்க நன்றி.